தந்தை பெரியார் வந்து பார்ப்பனர்களை கடுமையாக வாழ்நாள் முழுவதும் விமர்சித்தார். பாம்பு பார்ப்பனர்களை பார்த்தால் முதலில் பார்ப்பனர்களை வந்து கொல்லும் அந்த அளவுக்கெல்லாம் வீரியமா இப்ப வரைக்கும் திராவிடர் கழகம் அந்த அளவுக்கெல்லாம் இருக்கு. இதற்கு எதிர்மாறா வந்து வர்ணாசிரமத்தையும் சனாதன தர்மத்தையும் வந்து தூக்கி பிடிக்கக்கூடியவராக வந்து ராஜாஜி இருந்தார். ஆனா இவங்க தனிப்பட்ட முறையில மிக நெருக்கமான நண்பர்களாக இருந்திருக்கிறாங்களாமே.
ஆமா, மணியம்மையை கல்யாணம் பண்ணிட்டு ராஜாஜி அட்வைஸ் தானே காரணம்.
இவரு செத்துட்டு இடுகாட்டத்துல வந்து இவருக்கு ஒரு நாற்காலியை போட்டு உட்காந்து அழுதுன்னு இருக்காராம். ராஜாஜி வந்து எரிக்க போறாங்க, இவர் வந்து அழுதுன்னு இருக்கார். அந்த அளவுக்கு அவங்களுடைய நட்பு ரொம்ப.
ஷோவே அதை பார்த்துட்டு அசந்து போயிட்டார். இதெல்லாம் பெரியாரை பற்றி கேவலப்படுத்துறதுக்காக பேசுறது. அதுக்கு அவர் வந்து பெண் பித்தர் அது இதுன்னு சொல்லி அவன் வைத்தறிச்சது. அதுக்கு நாம என்ன பண்ணுறது? அது நமக்கு ஒரு மகிழ்ச்சி தான். அவனுக்கு எவ்வளோ தூரத்துக்கு போனானுங்கன்னா பெரியார் படத்தை வச்சுக்கிட்டு அது மேலே மூத்திரம் பெயர் மாதிரிலாம் ஃபோட்டோ எடுத்து போட்டானுங்க. 3%காரர்களுடைய மீடியாக்கள் பூரா காமராஜரை தூக்கி தள்ள வச்சுட்டு ஆடினதுக்கு அதுதான் காரணம். நேரு ஒரு பிராமணர், IIT கட்டினார். இவன் ஒரு நான் பிராமின், இவன் கோயில் கட்டிட்டு உட்காந்து. இப்படியே போயிட்டு இருந்தோம்னா கொஞ்ச நாள்ல இந்தியர்கள் பூரா மர உரி தெரிச்சுக்கிட்டு நிர்வாணமாக சுற்றிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஆச்சரியப்பட முடியாது. இன்னைக்கும் வடநாட்டுக்கு போங்க, மூத்திரம் குடிக்கிறவங்களாம் இருக்கிறான். 4 வர்ணாசிரமம் போட்டு சூத்திரன்னு சொல்லி பிற்படுத்தப்பட்டவன் பண்ணான். அதுக்கும் கீழானவன் வந்து பட்டியலினத்தவன் சொல்லி அவனுக்கு அந்த பட்டியலினத்துக்காரங்களாம் என்ன பண்ணுறாங்க, சூத்திரங்கிட்ட தான் சண்டைக்கு வர்றாங்களோ பாப்பா கிட்ட சண்டைக்கு போகிறது இல்லையே. முடிஞ்சால் அந்த வீட்டுக்குள்ளார எப்படி போக முடியும்னு தானே யோசிக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இளையராஜா.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா, தந்தை பெரியார் வந்து பார்ப்பனர்களை கடுமையாக வாழ்நாள் முழுவதும் விமர்சித்தார். பாம்பு பார்ப்பனர்களை பார்த்தால் முதலில் பார்ப்பனர்களை வந்து கொல்லும் அந்த அளவுக்கெல்லாம் வீரியமா இப்ப வரைக்கும் திராவிடர் கழகம் அந்த அளவுக்கெல்லாம் இருக்கு. இதற்கு எதிர்மாறா வந்து வர்ணாசிரமத்தையும் சனாதன தர்மத்தையும் வந்து தூக்கி பிடிக்கக்கூடியவராக வந்து ராஜாஜி இருந்தார். ஆனா இவங்க தனிப்பட்ட முறையில மிக நெருக்கமான நண்பர்களாக இருந்திருக்கிறாங்களாமே.
ஆமாம், மணியம்மையை கல்யாணம் பண்ணிட்டு ராஜாஜி அட்வைஸ் தானே காரணம். அந்த அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணும்போது பெரியார் கூட இருந்துக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் யாரும் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. அந்த பெண் ஏறத்தாழ அனாதையாக நிற்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ராஜாஜி கிட்ட இருக்கும்போது திருநெல்வேலியில் சிடி நாயகம்னு இருந்தார்.
சிடி நாயம்.
அவர் வீட்டில் தான் உட்காந்து பேசும்போது ராஜாஜி, யாரும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, உனக்கு அப்புறம் உனக்கும் வயசாகி போச்சு, செத்தினா அந்த அம்மாவை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, பேசாமல் கல்யாணம் பண்ணிக்கோ, அதான் வழி. அன்னைக்கு தத்தெடுக்கிற முறையெல்லாம் இல்லை. தத்தெடுக்கிற முறைன்னாக்கா அந்த ஜாதி கீதியெல்லாம் வச்சு தான் இது பண்ண முடியும். நீங்கள் எந்த ஒரு குழந்தையை தேர்ந்தெடுத்துக்கிட்டு வந்து வைக்கலாம் முடியாது.
இல்ல இல்ல, ஆமா, இந்த முரண்பாடு வந்து வைக்கப்படுது. சொத்தை வந்து எழுதி கொடுக்கறதா இருந்தா தத்து எடுத்து கொடுத்துருக்கலாமே இப்பவும் சொல்லின்னு இருக்காங்க.
அது இதெல்லாம் பெரியாரை பற்றி கேவலப்படுத்துறதுக்காக பேசுறது. அதுக்கு அவர் வந்து பெண் பித்தர் அது இதுன்னு சொல்லி அவன் வைத்தறிச்சது. அதுக்கு நாம என்ன பண்ணுறது? அது நமக்கு ஒரு மகிழ்ச்சி தான். அவனுக்கு எவ்வளோ தூரத்துக்கு போனானுங்கன்னா பெரியார் படத்தை வச்சுக்கிட்டு அது மேலே மூத்திர பெயர் மாதிரிலாம் ஃபோட்டோ எடுத்து போட்டானுங்க. ஆமாடா, உங்க வயித்தெரிச்சலை வந்து பெரியாரை படத்தை பார்த்தாலே உனக்கு மூத்திரம் வர மாதிரி பண்ணார்றா அவர் அப்படின்னு. அதுக்காக தான் அந்த தத்தெடுக்கிறதெல்லாம் முடியாதுங்கிற காரணத்தினால வேறு வழி இல்லாமல் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். கல்யாணம் பண்ணிட்டு தம்மாளுக்கு பாதுகாப்பாக எல்லாம் பண்ணி கொடுத்தாரு.
எப்படி உங்களுடைய ரெண்டு பேரும் கருத்து முரண்பாடே இருக்கு, ஆனா தனிப்பட்ட முறையில எப்படி உங்க நண்பர்களாக எப்படி ஆரம்பமாச்சு அவங்களுடைய?
அவங்க ரெண்டு பேர் அது தெரியாது, எப்படின்னு தெரியாது. ரெண்டு பேரும் ஆனால் சேலத்தை சேர்ந்தவர்கள். பெரியாருடைய தந்தை தான் ஈரோடு, தாய் வந்து சேலம், தாதம்பட்டின்னு ராசிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறார்.
ஈரோடு, ம்
அதில் தான் என்னுடைய தாத்தா வந்து பெரிய விவசாயியாக இருந்தவர், பெரியார் நிலத்தை உழுதுகிட்டு இருந்தவர்.
ம் ம் ம்
அதில் தான் எங்களுக்கு வந்து பெரியாரோட தொடர்பெல்லாம் வந்து பெரியாருடைய நிலங்களை உழுதுக்கு பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கிற சீஃப் விவசாயினுடைய குழந்தைகள்னு பேர் எங்கள் அப்பாவுக்கெல்லாம். தாத்தா அகால மரணம் அடைஞ்ச போது அவங்க 4 பேர்த்தையும் அவர் பெரியார் அடாப்ட் பண்ணிக்கிட்டார்.
பண்ணினாங்க.
அதாவது பூரா பராமரிப்பும் பார்த்துக்கிட்டார்.
ம்
பார்த்துக்கிட்டு படிக்க வைக்கிறது எல்லாம் பண்ணுறது எல்லாமே பெரியார் மூலமாக தான். அதனால் பெரியார் வந்து ஈரோடு நகராட்சியினுடைய சேர்மனாக இருந்தபோது சேலம் சேர்மனாக இருந்தவர் வந்து ராஜாஜி. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சேர்ந்து ரெண்டு பக்கத்து பக்கத்து ஊர், அடுத்த முனிசிபாலிட்டி, ரெண்டு பேரும் இதுக்காக என்ன பண்ண ஏது பண்ணலான்னு பேசி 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 ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார்.
பக்கத்து
ராஜாஜி இறந்தபோது என்ன ஒவ்வொரு தினம் என்ன,
சுடுகாட்டிலே உட்காந்து அழுதாரு அப்படின்ற போல சொல்றாங்க.
ராஜாஜிக்கு முன்னாடி நான் சாவக்கூடாதுன்னார் பெரியார்.
அதான் இவரு செத்துட்டு இடுகாட்டத்துல வந்து இவருக்கு ஒரு நாற்காலியை போட்டு உட்காந்து அழுதுன்னு இருக்காராம். ராஜாஜி வந்து எரிக்க போறாங்க, இவர் வந்து அழுதுன்னு இருக்காராம். அந்த அளவுக்கு அவங்களுடைய நட்பு ரொம்ப.
சோவே அதை பார்த்துட்டு அசந்து போயிட்டார். இப்போ அவர் அழுதத்தை பார்த்தபோது நம்மெல்லாம் என்னடா இதாக இருந்தோம், அவ்வளோ நட்பு இருந்தது.
ஆமா.
அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேர். அப்போ பெரியார் என்ன சொல்லுவார்னா, ராஜாஜிக்கு முன்னாடி நான் சாகக்கூடாதும்பார். என்னன்னு கேட்டாக்கா, அப்படி நான் செத்தனா கடவுள் இருக்கிறாருன்னு நிரூபணம் ஆகிடும். ஏன்னா அவர் கடவுள் இருக்கிறாருன்னு சொல்கிறவர் உயிரோட அதிகமாக இருந்தார். கடவுள் இல்லைன்னு சொன்ன நான் சீக்கிரம் செத்து போயிட்டுன்னு சொல்லிடுவாங்க. அதனால பெரியார் ராஜாஜிக்கு அப்புறம் தான் சாப்பிடுனார்.
<laughs>
அதே மாதிரி தான் ராஜாஜி இறந்தப்புறம் தான் அவர் இறந்தார்.
Okay okay okay. ராஜாஜியை இவர் வந்து பெரியார்னு சொல்லி அழைத்தாராமே, என்னை விட பெரியார் இவர் தான் அப்படின்ற போலாம் அவரு.
அதெல்லாம் சொல்லி அது ரெண்டு பேரும் அந்த அதுல எல்லாம் ஒளிவு மறைவே வச்சுக்கல.
ஐயா, இவங்களுக்குள்ள ஏதோ மோதல் வந்திருக்கா? இவர் வந்து குலக்கல்வியை வந்து ஆதரிச்சாரு, இவர் வந்து குலக்கல்வி முறையை ஒழிக்கணும் அப்படின்ற போல இருக்கிறவரு. இவங்களுக்கு இந்த இந்த கருத்தில் முரண்பாடெல்லாம் இருந்திருக்கா?
அந்த அந்த முரண்பாடு, அரசியல் முரண்பாடு வந்து அதனால தானே காமராஜர் முன்னிலைப்படுத்தினார் அவர். ராஜாஜியினுடைய நேர் எதிரிங்கிறதுனால தானே காமராஜருக்கு பெரியார் சப்போர்ட். பெரியார் சப்போர்ட்டை வச்சு தானே பச்சை தமிழர் காமராஜர்னா சொல்ல வேண்டியதாக போச்சு.
ம் ம் ம்
காமராஜர் பெருசானதுக்கு காரணம் பெரியார்.
ம்
பெரியார் இல்லைன்னா காமராஜர் ஏது? பெரியார் கண்ணில் விரல விட்டு ஆட்டினவர் காமராஜர்.
என்ன எப்படி கண்ணு விட்டா? இவர் தானே முதலமைச்சர் ஆக்கன்து இவருக்கு அப்பா.
ஆமாம், ஆமாம், ஆக்குனாரு. என்ன பண்ணாரு, நமக்கெல்லாம் இடஒதுக்கீடுன்னு கொடுத்து நம்மளெல்லாம் படிக்க வச்சாரு. கிளார்க் ஆனோம், நம்ம பெரிய பெரிய கம்பெனியில் கிளார்க் ஆனோம். அந்த கம்பெனி ஓனர் யாரான்னு பார்த்தா எல்லாம் பார்ப்பானுங்க. சிம்சனு, இந்தியா சிமெண்ட்ஸு, டிவிஎஸ்ஸு, எஸ்ஆர்விஎஸ்ஸு, எல்லாம் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி பூரா பாடியில் போங்க, வரிசையாக இருக்கிற அது பூராவுமே யாருக்கிட்ட இருக்குது?
3.3 3%. 10.5 தான். ஆமா, ஃபுல்லா இண்டஸ்ட்ரியல் ஏரியாஸ் இருக்கு.
எல்லாம் காமராஜர் ஆட்சியில் வந்தது.
10.5.
இப்போ 3% காரர்களுடைய பொன் யுகம் இல்லை காமராஜர் ஆட்சி.
அப்படிங்களா?
ஆமாம், நம்மெல்லாம் அவங்க கிட்ட கிளார்க்காக போய் சேர்ந்துக்கிட்டோம். நம்மளையெல்லாம் கிளார்க்காக மாற்றி அவங்க கிட்ட சேர்த்துக்கிட்டாரு.
கிளார்க்காவும் தொழிலாளியும் வச்சுக்கணும்.
தொழிலாளியாக நம்ம மாறணும், அவங்கெல்லாம் முதலாளியாக மாறினாங்க.
ம் ம்.
அதுதான் காமராஜர் ஆட்சி. அதனால தான் அவர் போகக்கூடாதுங்கிறதுல அவங்க வந்து அவ்வளோ கண்ணு கருத்துமாக இருந்தாங்க. 3% காரர்களுடைய மீடியாக்கள் பூரா காமராஜரை தூக்கி தள்ள வச்சுட்டு ஆடினதுக்கு அதுதான் காரணம். அவங்களுக்கு வாழ்வு கொடுத்தவர் அவர்.
ஆமா, இப்பவும் அப்படிதான் இருக்கு. பெரியார் எப்படி வந்து அதை ஏற்றுக்கொண்டார்? ஏன்னா இவரை முதலமைச்சர் ஆக்கிறதே இவர் தான்.
அதை அவர் கவனிக்கல.
என்னடா நமக்கே இந்த அளவு.
அவர் படிப்பு விஷயத்திலே இருந்துட்டார். அவர் கொஞ்சம் வயசானதுனால சில விஷயங்கள்லாம் சரியாக கவனிக்க முடியாமல் அவருக்கு போச்சு. லேட், ரொம்ப லேட். என்றைக்கும் நீங்கள் வாங்க அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3% காரங்க தான் அங்கே தொழிற்சாலைகள் பூராமே அவங்களுக்கு.
ஆமா, அந்த ஆபீஸ் ஒர்க் எல்லாமே அவங்க தான் இருக்காங்க. இந்த தொழிலாளி மிஷின் ஓட்டுறது, இந்த மிஷினரி ஒர்க்கர்ஸ் ஃபுல்லாவே வந்து ஆமா இவங்க அந்த ஆபீஸ் டாக்குமெண்ட் ஒர்க்கு, அந்த பெரிய பெரிய உத்தியோகத்துல இப்பவும் இருக்காங்க.
இவங்க நம்ம புத்தி அப்படிதாங்க. நம்ம பிள்ளைகிட்ட என்ன சொல்கிறோம்? நல்லா படிடா, நல்லா வேலை கிடைக்கும், அவ்வளோதான்.
ம்.
வேலை கொடுப்பேன்னு சொல்ல மாட்டோம், வேலை கிடைக்கும்.
வேலை கிடைக்கும். உண்மை.
எங்கேயாவது போய் அடிமையாக நீ உட்காருவ, அப்படித்தான் வளர்த்துறோம் பசங்களை.
நீ ஒரு என்டர்பிரினர் ஆகு, நீ ஒரு முதலாளி ஆகுன்னு சொல்றது இல்ல, நல்ல ஜாப் கிடைக்கும்.
முதலாளி அவர் ஒரு தொழில் ஆரம்பி அதே கிடையாது, சுயமாக தொழில். இப்போ என்னுடைய மகன் படிக்கும்போது எனக்கு நிறைய குஜராத்தி நண்பர்கள், அவங்க பசங்களாம் ஒன்றா தான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இவன் +2 முடிச்சுட்டான்.
ம்.
முடிச்சதுக்கப்புறம் இவனை வந்து பிகாமில் சேர்த்தலாம், அவனே பிகாம் படிக்கிறேன் பாடினான். சரி சேர்த்தலாம்னு சொல்லிட்டு காலேஜுக்கு அட்மிஷன்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
என்னுடைய நண்பன் கம்தார்னு பேர், குஜராத்திக்காரன்.
ம். ம்.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கான்னா, இந்த மாதிரி என் பையனை காலேஜில் சேர்ந்தேன், அதான் +2 முடிச்சிட்டான், அப்புறம் இன்னும் இந்த காலேஜ் அப்படின்னு.
ம். ம்.
அவன் நல்லா இங்கிலீஷ்லாம் அருமையாக பேசுகிறான், இன்னும் என்னடா ஒரு டிகிரி வேணும், டிகிரி வச்சு என்ன பண்ண போகிறான்?
ஆஹ.
அப்போ என்னால் சொல்கிறேன், பிஸ்னஸ் ஆரம்பிடா. உன் பையன் அவன் கண்ணாடி கடை வச்சிருந்தான், கம்தார் ஆப்டிகல்ஸ் உங்களுக்கு தெரியும்.
ம்.
அந்த அவனுக்கு ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டேன்.
ம்.
அவன் போய் கடையில் உட்காந்துட்டான். இன்றைக்கி அது பெரிய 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 கடையாக போயிட்டு இருக்கு. ஆனால் என் பையனும் நான் எவ்வளோ இது பண்ணியும் படிப்பில் அதிகமாக ஆர்வம் காட்டாமல் அவன் பிஸ்னஸுக்கு அவனு போயிட்டான்.
ஆ. ஐயா, அதாவது மணியம்மையை வந்து ஐயா பெரியார் வந்து திருமணம் செய்து கொள்ளும் போது திமுகவினரே வந்து ஏற்றுக்கொள்ளாமல் இவரு கடிதம் எல்லாம் போட்டு கேட்டாராமே.
ஏற்றுக்கல, ஆனால் ஏற்றுக்கல.
இவர் ராஜாஜி கேட்டா அப்படியா?
ராஜாஜி தான் எழுதின கடிதம் அந்த அவருக்கு பொட்டிட்டு கடைசியில் இருந்தது. திருமணம் சேர்த்துக் கொள்வது நல்லது என்று நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதின லெட்டர் அதெல்லாம் பப்ளிஷ் பண்ணாங்க. அதெல்லாம் இருந்தது. அண்ணா அதை ஏற்றுக்கல. அப்படி தான் திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது.
Okay okay. அவங்களுடைய உறவினர்கள்லாம் எப்படி ஏத்துண்டாங்களா?
அவங்களாம்
ஐயா, இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து ராஜாஜி தேவைப்படுகிறாரா இல்லை தந்தை பெரியார் தேவைப்படுகிறாரா? இது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா இப்ப இருக்கிறவன் வந்து ஒரு சிலர் கட்சி துவங்கின வரானவன் சீமான் பண்றவங்களாம் ராஜாஜியெல்லாம் தூக்கி பிடிக்க பேசுறதெல்லாம் வரான்.
நீங்கள் அவங்களெல்லாம் சொல்லாது.
இல்ல பொதுவா கேட்கிறேன், யாரு தேவைப்படுறா, எதற்காக தேவைப்படுறா?
ஏன்னா இப்போ மோடி ஆட்சி, இப்போ அமித்ஷா ஆட்சியில் யார் தேவைப்படுவா?
மோடி ஆட்சிக்கு அவனுக்கு தான் இந்த 3% தான் தேவைப்படும்.
அவனுங்களுக்கு தான் இது. கோயில் கட்டுறாங்க. நேரு ஒரு பிராமணர், IIT கட்டினார். இவன் ஒரு நான் பிராமின், இவன் கோயில் கட்டிட்டு உட்காந்துட்டு.
கோவில் கேட்டினா பைசா பார்த்தால் தோத்துட்டாங்களே.
பின்ன பின்ன அது வேற, தோக்குறாங்க ஜெயிக்கிறாங்கிறது வேற. பின்னோக்கி போகிறான். அப்படியே இப்படியே போயிட்டு இருந்தோம்னா கொஞ்ச நாளில் இந்தியர்கள் பூரா மர உரி தெரிச்சுக்கிட்டு நிர்வாணமாக சுற்றிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஆச்சரியப்பட முடியாது. இன்றைக்கும் வடநாட்டுக்கு போங்க, மூத்திரம் குடிக்கிறவங்களாம் இருக்கிறான். தெற்குக்கும் வடக்குக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே வித்தியாசம் இருக்குது. தெற்கில் இருக்கிற இது இன்னைக்கு அவங்க வடக்குல இல்லையே,
நம்மளுடைய பொருளாதாரம் நம்மளுடைய கலாச்சாரம் வந்து மேநாட்டு கூட போட்டி போடுற வகையா இருக்கு. ஆனா இவன் வந்து நம்ம கிட்ட கூட வரல.
வர முடியாது.
ஆனா நம்மளை வச்சு பயன்படுத்தி இருக்கிறானே.
நம்ம நாடாண்ட இனங்க அடிமைகளாக மாறணும், உளுந்தோம், ரொம்ப கல்யாணம். ஒரு போர் நடக்கும்போது பெரிய சூராதி சூரர்கள் கடல் கடந்து போரிட்டவர்கள்லாம் பேர் வாங்கினாங்க. ஒரு அந்நியர் படையெடுப்பு வந்தபோது, ஒரு வடநாட்டுக்காரர்கள் படையெடுப்பு வந்தபோது அந்த ஊர் ஜனங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து தமிழ்நாட்டில் சுற்றி வேலி மாதிரி போட்டு நெருப்பு வச்சு அத்தனை பேர் தற்கொலை பண்ணி செத்து போகிறான். 600 பேர் உயிரை விடுறதுன்னு முடிவெடுத்தாச்சு. போராடி உயிரை விடலாங்கிற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. அதான் அந்த அந்த புக்கில் அதெல்லாம் இருக்குது. அது மாதிரி ஒரு காலகட்டத்தில் அந்நியர்கள் உள்ள நுழைஞ்ச பிறகு கம்ப்ளீட்டாக வேலு நாச்சியார், மருதுபாண்டியர், பூலித்தேவன், வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் வீரங்கிறதே இல்லை.
இப்போ ஆனா வந்து அவங்களுடைய அதிக ஆட்சி அந்த அதிகாரம்லாம் குறைஞ்சிருக்கிற போல தானே தெரியுது. 3% அவங்களுடைய அதிகாரம்லாம் இப்போ கொஞ்சம் தமிழ்நாட்டுல குறைஞ்சிருக்கு.
திருப்பரங்குன்றத்துக்கு தீர்ப்பு கொடுத்தாரு. யார் கொடுத்தா?
GR Swaminathan
யார் அவரு? எதை பற்றி அது கவலைப்பட்டாரா?
10 புள்ளி.
ஒரு நீதிபதி.
ஐயா, அதுக்கு அடுத்து வந்து அந்த கிருஷ்ணமூர்த்தி அப்புறம் ஜெயச்சந்திரன் அவங்க கூட வந்து அதுக்கு ஆதரவா தானே, இவங்க வந்து நான் brahmins தானே, அவங்களும் அப்படி தானே கொடுக்குறாங்க.
அதுதான் நம்ம புத்தி, அதுதான் நம்ம புத்தி. இன்னைக்கு பிராமணர் அல்லாதவர்களுக்கு மத்தியில் அவங்க வந்து இப்போ பிளவுகளை ஏற்படுத்தி தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. 4 வர்ணாசிரமம் போட்டு சூத்திரன் சொல்லி பிற்படுத்தப்பட்டவன் பண்ணான். அதுக்கும் கீழானவன் வந்து பட்டியலினத்தவன் சொல்லி அவனுக்கு அந்த பட்டியலினத்துக்காரங்களாம் என்ன பண்ணுறாங்க, சூத்திரங்கிட்ட தான் சண்டைக்கு வர்றாங்களோ, பாப்பாங்கிட்ட சண்டைக்கு போகிறது இல்லையே. முடிஞ்சால் அந்த வீட்டுக்குள்ளார எப்படி போக முடியும்னு தானே யோசிக்கிறாங்க. எப்படியாவது அந்த பாப்பாங்கிட்ட ரெக்கக்னிஷன் வாங்கிட்டு தானே இது பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இளையராஜா அந்த அங்கீகாரம் தேவைப்படும். ஒன்றும் உள்ளே விட்டாங்களா? ஸ்ரீரங்கம் கோயிலில் உள்ளே விட்டாங்களா? சமீபத்தில் ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடி ஒரு கோயிலுக்குள்ளே உள்ள போகிற உள்ள விட முடியாதுன்ட்டாங்க.
ஆமா, போகல
அவ்வளோதான். நீ எந்த காரணத்தும் நீ அவன் வீட்டுக்குள்ளார போக முடியாது, அவன் உன் வீட்டுக்குள்ளார வருவான். அதை ஞாபகம் வச்சுக்கோ. அவ்வளோதான் நம்ம சொல்றோம்.
மிக்க நன்றி ஐயா, நேரில் வந்து பல்வேறு தகவலை எங்களுடன் பகிர்ந்தமைக்கு.